அன்பான peacock டிவி நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் காவலியின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். 7-1-2024 முதல் 13-1-2024 வரை விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாகவும் பிரச்சனையாகவும் தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. அதாவது நீங்கள் சிவனேன்னு வீட்டில் இருந்தாலும் வீண் சிக்கல்கள், வீண் பிரச்சனைகள், வீண் தொந்தரவுகள், வீண் வம்புகள் இப்படி ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்றுன்னு வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை என்றே தான் சொல்ல வேண்டும். மேலும் உடல்நலத்தில் கூட ஏதாவது சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே எந்த ஒரு முயற்சியில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போவதற்குத்தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் ஏதாவது ஒரு மனக்கவலை இருந்து கொண்டே இருக்கிறதற்குத்தான் இந்த வாரத்திலே வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த வாரத்திலே வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாக வெற்றி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. 12, 13 2 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும்.